கர்க்கடக ராசி அன்பர்கள், இந்த வருஷத்தில் ஒரு பெரிய நல்ல செய்தி பெறக்கூடிய ராசியில் முக்கியமான ராசி கடகராசி. அவங்களுக்கு இந்த வருஷம் அஷ்டமத்து சனி முடியுது. யோகாதிபதி குரு பகவான் ராசிக்கு 12 வருஷம் கழித்து வரார். இந்த வருஷம் பிறக்கும்போதே அதிசாரத்தில் இருந்தாலும் கூட 12 வருஷம் கழித்து ராசிக்கு முழுமையாக மாறக்கூடிய ஒரு யோகம் இந்த வருஷம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் கடக ராசியோ அல்லது கடக லக்னமோ அல்லது கடக மாதம் ஆடி மாதமோ பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். தள்ளி போய் கொண்டிருந்த சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். மேற்படிப்பு, கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு மண்மன யோகங்கள், வழக்கு வியாஜ்யங்களில் வெற்றி, இந்த மாதிரி எல்லா ஒரு நல்ல காரியங்களுமே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு. மனசுக்குள்ள ஒரு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் இருந்துட்டுருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு நீங்கி ஒரு சந்தோஷமான சூழல் என்பது உங்களுக்கு நிச்சயமான முறையில் இந்த வருஷத்தில் அமையும். தொழில் ஸ்தானம் ரொம்ப பலமாயிருது இந்த வருஷம். உங்களுடைய தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப பலமாயிருது. நிச்சயமாக தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வளர்ச்சி கண்டிப்பான முறையில் வரும். ஏற்கனவே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலில் நம்ம இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். உங்கள் மூலமாக மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ராசிக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நாம் தாராளமான முறையில் சொல்லலாம். பெண்களால் அனுகூலங்கள் உண்டாகும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு எடுத்துனோம்னா வீடு, மண், மனை யோகங்கள் மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு கண்டிப்பான முறையில் வந்து சேரும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி சம்பந்தமான விஷயங்களில் எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடுறதோ, இல்லை வந்து நம்ம வந்து ஓகே இப்போ வேண்டாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதோ, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. விளையாட்டுத்துறை மாணவர்களுக்கு உள்ளபடியே ஒரு பெரிய யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில், புதிய வேலை, ஒரு புதிய மாற்றம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம், மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் தீர்றது, இதை மாதிரி எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நமக்கு கண்டிப்பான முறையில் நடக்கும், கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணை வகையில் இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். ராசி நாதன் சந்திரனுடைய சஞ்சாரமும் நட்சத்திரநாதன் புதனுடைய ஒரு சஞ்சாரமும் உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். தூய தமிழ்லேயே நமக்கு அபிராமி அந்தாதி அமைஞ்சிருக்கு. எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.